வணக்கம் நண்பா, வணக்கம் நண்பி. இன்னைக்கு நம்ம ராசி சக்கரத்தோட முதல் ராசியான தீயாய் வேலை செய்யணும் அப்படின்ற பாலிசிய ரத்தத்திலேயே ஊறிய மேஷ ராசிக்காரனை பத்தி தான் பார்க்க போறோம். மேஷ ராசிக்காரங்களை ஒரு கூட்டத்துல பார்த்தா எப்படி தெரியும்? அந்த கம்பீரம், அந்த தனித்துவமான நடை, முகத்துல ஒரு துணிச்சல், இதுதான் இவங்களோட அடையாளம். இவன் என்னடா இவ்வளவு திமிரா இருக்கான் அப்படின்னு மத்தவங்க நினைக்கிற அளவுக்கு இவங்களோட தன்னம்பிக்கை இருக்கும். ஆனா அந்த திமிருக்கு பின்னாடி ஒரு உண்மையான அக்கறையும் அன்பும் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த அத்தனை நெருப்பு ராசி நண்பர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். இன்னைக்கு உங்களுடைய குணாதிசயங்கள், ரகசியங்கள், பலம் மற்றும் பலவீனம் என அக்கு வேறாக ஆணி வேறாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல மேஷ ராசியோட அஸ்திவாரத்தை பார்ப்போம். மேஷ ராசியோட அதிபதி யார் தெரியுமா? நவ கிரகங்களின் தளபதி என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவான். செவ்வாய் அப்படின்னாலே வீரம், ஆக்ரோஷம், வேகம். அதனாலதான் மேஷ ராசிக்காரங்க எப்பவுமே ஆன் டியூட்டில இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. இவங்க கிட்ட ஒரு பிடிவாதம் இருக்கும். அது ஏதோ கெட்ட பிடிவாதம் கிடையாது, நினைச்சதை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் பிடிவாதம். பாயிண்ட் நம்பர் ஒன், பிறந்ததே தலைமைக்கு. இவங்க யார்கிட்டையும் கையேந்தி நிக்கவோ தலை குனிஞ்சு நிக்கவோ மாட்டாங்க. ஒரு ஆபீஸ்ல வேலை செஞ்சாலும் சரி, சொந்தமா பிசினஸ் பண்ணாலும் சரி, அங்க இவங்க தான் பாஸ் மாதிரி செயல்படுவாங்க. இவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி என்னன்னா, ஒரு வேலையை யாராலும் முடிக்க முடியாதுன்னு சொன்னா அதை இவங்க கையில எடுப்பாங்க. மத்தவங்க பயப்படுற இடத்துல இவங்க துணிஞ்சு நிப்பாங்க. உடல்லையும் மனசுலையும் இவங்க ஒரு இரும்பு மனிதர்கள். பாயிண்ட் நம்பர் டூ, கடந்த காலத்தை கிளற மாட்டார்கள். நிறைய பேர் பழைய கவலைகளை நினைச்சு அழுவாங்க. ஆனா மேஷ ராசிக்காரங்க அப்படி கிடையாது. நேத்து என்ன நடந்துச்சுங்கிறது முக்கியம் இல்ல, இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன், நாளைக்கு என் எதிர்காலம் எப்படி இருக்கணும், இதுதான் இவங்களோட சிந்தனை. இவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலையா உடனே மூஞ்சுக்கு முன்னாடி சொல்லிடுவாங்க. பின்னாடி பேசுற பழக்கம் இவங்க கிட்ட கிடையாது. அதே போல இவங்களுக்கு ஒரு பெரிய வீக்னஸ் இருக்கு, அதுதான் இவங்களோட பலமும் கூட. அது என்னன்னா சேலஞ்ச். யாராவது உன்னால இதை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டா போதும், தூக்கத்தை மறந்து அந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்க. இவங்க நிஜமாவே ரியல் லைஃப் சேலஞ்ச் லவ்வர்ஸ். சரி, இவ்வளவு கரடுமுரடா இருக்கிற இவங்களோட மனசுக்குள்ள காதல் எப்படி இருக்கும்? இவங்க காதல் ஒரு விசித்திரமானது. இவங்க காதலை ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி பார்ப்பாங்க. காதல்ல ரொம்ப உண்மையா இருப்பாங்க. ஆனா அதை வெளியே காட்டுறதுல சின்ன தயக்கம் இருக்கும். இவங்களுக்கு ஒரு குணம் உண்டு, எதிலும் சீக்கிரம் திருப்தி அடைய மாட்டாங்க. இன்னும் சிறப்பா இருக்கணும், இன்னும் அன்பா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால சில நேரங்கள்ல பார்ட்னர் கூட சின்ன சின்ன முரண்பாடுகள் வரலாம். ஆனா இவங்கள மாதிரி ஒரு ப்ரொடெக்டிவ் பார்ட்னரை நீங்க பார்க்கவே முடியாது.
குடும்பம். தன் தாய் தந்தை மேல அளவு கடந்த மரியாதை வச்சிருப்பாங்க. வீட்டுக்காக எவ்வளவு வேணா உழைப்பாங்க. இவங்க கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தான் குடும்ப சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுல இவங்க ரொம்ப கில்லாடி. கும்பம், சிம்மம், தனுசு, மிதுனம் இந்த ராசிக்காரங்க இவங்களுக்கு செட் ஆகுற மாதிரி வேற யாரும் இருக்க முடியாது. இவங்களோட நட்பு ஒரு முறை கிடைச்சா அது ஆயுசுக்கும் நிக்கும். இப்போ முக்கியமான ஒரு விஷயம், பணம் காசு இவங்க கிட்ட தங்குமா? மேஷ ராசிக்காரங்க நல்லா சம்பாதிப்பாங்க, அதுல சந்தேகமே இல்ல. ஆனா சேமிப்புன்னு வரும்போது கை கொஞ்சம் லூசா இருக்கும். ஏன் தெரியுமா? இவங்க கிட்ட இருக்கிற தான தர்மம் செய்யற குணம். ஒருத்தங்க கஷ்டம்னு வந்து நின்னா யோசிக்காம உதவுவாங்க. இந்த நல்ல குணத்தை பயன்படுத்தி நிறைய பேர் இவங்களை ஏமாத்தவும் செய்வாங்க. அதனால மேஷராசி நண்பர்களே, கொஞ்சம் உஷார். வேலை வாய்ப்பு. இவங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து வேலை பார்க்கறத விட களத்துல இறங்கி வேலை பார்க்கவே விரும்புவாங்க. அதனால தான் காவல்துறை, ராணுவம், விஞ்ஞானம், மின்சாரம், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் மற்றும் அறுவை சிகிச்சை நிபுணர்கள், அதாவது சர்ஜன்ஸ் போன்ற துறைகள்ல இவங்க கொடி கட்டி பறப்பாங்க. குழந்தைகள். இவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள் ரொம்ப அறிவாளியாவும் சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து உள்ளவங்களாவும் இருப்பாங்க. தன் பிள்ளைகளை ஒரு சிங்கத்தை போல வளர்ப்பாங்க இந்த மேஷராசிக்காரங்க. மேஷராசிக்காரங்க இன்னும் சிறப்பா வர்றதுக்கு சில ரகசியங்களை சொல்றேன், குறிச்சுக்கோங்க. இஷ்ட தெய்வம் செந்தூர் முருகன். முருகப்பெருமானின் அந்த வேல் தான் உங்களுடைய அத்தனை தடைகளையும் உடைக்கும். அதிர்ஷ்ட நாள் வியாழன் மற்றும் செவ்வாய். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, இது செவ்வாயின் எண். அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவக்கு, Red is your power colour. அதிர்ஷ்ட கல் வைரம் அல்லது மாணிக்கம். இறுதி சிந்தனை. மேஷ ராசிக்காரங்களே, உங்ககிட்ட இருக்கிற அந்த தைரியமும் சுறுசுறுப்பும் தான் உங்களுடைய மிகப்பெரிய சொத்து. யாருக்காகவும் உங்களுடைய தனித்துவத்தை விட்டு கொடுக்காதீங்க. ஆனா அந்த முன்கோபத்தை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்த கத்துக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்தையே நீங்க ஆளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க மேஷ ராசி நண்பர்களுக்கு உடனே ஷேர் பண்ணுங்க. அவங்க இதை பார்த்து கெத்தா ஃபீல் பண்ணட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து எந்த ராசியை பத்தி பேசணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி நண்பா, வெற்றி நிச்சயம்.